சிறப்பாக ஒரு டைனிங் டேபிள்.
அருமை அருமை.
சூப்பர். அழகு, அருமையான மாடு, அருமையான மாடு. கோவில் மிராஸ் மகேந்திர மாட்டுக்கு மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் ஆனால் சிவவி மெய்யனார் சிறப்பு ரொக்க பரிசு. ஆத்தரியத்தை காலையில தெரிக்க விழுத இப்ப உருட்டி எடுக்குது. அழகுடா அழகுடா அழகுடா.
சங்கர் பவித்ர நினைவாக சிவகங்கை மாவட்டம் பட்டமலை வெளியேறி சட்டு சித்தர். Super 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 super. மாடு பேரு எஜமான் மாடு வெட்டி விடு.
Hot box.
Super. ஒரே ஆள் விட்டுறா தம்பி, மொட்டை தம்பி கெட்ட தம்பி விட்டுறாரா. சூப்பர் பிடியா செம.
அழகுடா அழகுடா, விட்டுறாத விட்டுறாத, அழகுடா.
விட்டுறா தம்பி, விட்டுறா தம்பி.
ஆகா ஆகா, அழகுடா.
அருமை அருமை அருமை. செம்ம பிடியா. அந்த பேரு கொடுத்துடணும், அந்த பேரு கொடுங்க. எல்லாம் கொடுத்து திரும்பி வந்து வீரர்களை எச்சரிக்கை, ஓசியிலே ஓட்ட, ஓசியிலே ஓட்ட.
ஆஹா, அழகுடா. கேட்டு கேட்டு.
டேய் தம்பி, டிக்கே மேல ஏத்துங்கடா, டிக்கில ஓட்டையை போட்டு போயிரு. அப்புறம் ஓட்டையை போட்டு போயிரு. ஓ பாசிட்டிவ் ரிலீஸ். அடுத்த தை மாசம் ரிலீஸ். அவ்வளவுதான். டை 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 நொறுங்குடா நொறுங்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை, ஓசியிலே ஓட்டா ஓட்டா. டை டை. ஆத்தகத்தை என்ன ஒரு கோபம், என்ன ஒரு ஓடுதல்.
போகுதியா நொறுக்க போறா. டை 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 நொறுக்குதா நொறுக்குதா. முத்து முடியாதுடாயா, முத்து முடியாதுடாயா. அண்டாயா கேவி சுரேஷ் போறா கொக்கா. அடடடடடடடா சூப்பர் மாடு. கணேசன் சம்படியா சார்பாக வந்த மாடு. எக்ஸ் தலைவர் நிலாவன்ஸ் கே சுரேஷ் மாடியா. ரிவேர்ஸ்ல பிடிக்க போற தம்பி, ரிவேர்ஸ்ல மட்டும் பிடிக்காத, தயவு செஞ்சு ரிவேர்ஸ்ல பிடிக்காத. திருவாரூர் தேரே உள்ள நிக்குதியா. அடா டை டை அடடடடடா சூப்பர் மாடியா. எழுந்தது துகள் ஏற்றன மார்பு கவிழ்ந்தன மறுப்பு கலைஞர் பார்.
துண்டாட்டாத துண்டாட்டாத துண்டாட்டாத.
வெளியே போடா, வெளியே போடா, நீ வெளியே போடா. சங்க இலக்கிய நிறுவன கருத்துக்கள் பாடப்பட்ட மாடியா. ஒரு தமிழா வளர்த்தா எப்படி வீரமா ஆக்ரோஷமா இருக்கு எடுத்துக்காட்டு இந்த மாடுதையா. சூப்பர் மாடு. சிறப்பு பரிசு 1000 கணவன் சார்பாக. அடடடடடா ஒருத்து மாடியா. படம் எடுத்த ஆறுயா. சூப்பர் மாடியா. தமிழ்நாடு நம்பர் 1 மாடியா. பாப்பான் விடுதி கே கணேசன் சம்பந்தன் சார்பாக ஆலங்குடி எக்ஸ் தலைவர் நிலா ஒயிட்ஸ் கே வி சுரேஷ் மாடு. தமிழ்நாடு நம்பர் 1 புகழ் பெற்ற மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாட்ட பிடிங்க, மாட்ட பிடிங்க.
மாட்டை புடி, ஐயோ மாட்டுக்கார மாட்டை புடி, மாட்டை புடி, டைம் ஆயிடுச்சு.
டைம் ஆச்சு, அவ்வளவுதான். மாட்ட பிடிங்க.
மாட்டை புடி, மாட்டை புடி.
மாட்டை பண்ண மாட்டை பண்ண மாட்டை பண்ண.
அடுத்த மாடை விடியா உள்ள.
அடுத்து அடுத்து மாடு வெற்றி பெற்றது. அடுத்து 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 ஆனா மாடை கயிறு பண்ண.
ஆலங்குடி தாசில்தார் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
மாட்டை கை போடுங்க.
பாப்பான் விடுதி மணிமாறன் மகன் ரெங்கதுரை சார்பாக வந்த மாடு மணப்பாறை மரியம் பிரதர்ஸ் மாடுப்பா. அந்த மாடு கையில போட பிளீஸ். ஒரு ஃபேனு வர்ற மாடு ஒரு ஃபேனு. பாப்பான் விடுதி மணிமாறன் மகன் ரெங்கதுரை சார்பாக வந்த மாடு மணப்பாறை மரியம் பிரதர்ஸ் மாடுப்பா. ஒரு ஃபேனு விழாக்குழு சார்பாக அது கையில போனேன். திருவாரூர் தேருக்கு
தம்பி கைத்தறி கீழே இறங்கி
முத்தண்ணே அடுத்த மாடு அவுத்துண்ணே. நீ அடுத்த மாடு அவுத்துடு. யார் மாடு? டைம் ஆயிருங்க. நீ அவுத்துடு ஒரு
மாட்டை புடியப்பா.
லோகநாதன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. அத்துணை அரசு அதிகாரிகளுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. ஒரு ஆள் படி. மாறிட்டேன் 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 மாறிட்டேன்.
சூப்பர்
மாடு சூப்பர் மாடியா, மாடு அருமையான மாடு, மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன் வாங்கிறேன், ஃபேன் வாங்கிக்கங்க.
ஃபேன் வாங்கி அங்க
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வந்து வாங்கிக்க.
வர்ற மாடு கூவே அன்பழகன் வேலாயுதம் பெயிண்டர் சார்பாக வந்த மாடு பாப்பா அவர்களுக்கு வந்த மாடு அரியாண்டி ரெங்கசாமி மாடுப்பா.
டேய், இந்த மாட்டு
கூவே அன்பழகன் வேலாயுதம் பெயிண்டர் பாப்பா அவர்கள்.
திருநெல்லூர் முத்து பிரதர்ஸ் மாடுப்பா. புரியுதுப்பா. அழகு அழகு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும். சூப்பர் மாடுங்க. அழகு அருமையான மாடு. காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளில போங்க பிரதர். காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளில போங்க. நல்ல மாடு. காலை உரிமையாளர் வெளில போங்க. காலை உரிமையாளர் கொஞ்சம் கோச்சுக்கலாம் வெளில போங்க பிரதர், பிளீஸ். ரெக்வஸ்ட் கேட்கிறேன்.
நீங்க பேசாம
மாடுபிடி வீரர்கள் நெருங்கி வா. மாடுபிடி வீரர்கள் நெருங்கி வா பிரதர்.
இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் போட்டு
கும்பகுறிச்சி அண்ணன் பழனிசாமி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தம்பி பரிசு போடுறது தம்பி, போ தம்பி. பெரிய பரிசு போட்டாச்சு, கொஞ்சம் போங்க ப்ளீஸ். தொந்தரவு பண்ணாங்க, எல்லாம் கூட தாண்டி போங்க.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு
நிக்கிறார், அவர் வெளியே போக சொல்லுங்க.
க்ளோஸ் பண்ணுங்க.
அந்த காவல்துறை அவரை துரத்து விடுங்க.
டை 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 நொறுக்குடா நொறுக்குடா தம்பி. ஏய் காலை நொறுக்குறீங்க, காலை நொறுக்குறீங்க, நொறுக்குறீங்க, நொறுக்குறீங்க. சூப்பர் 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 தம்பி.
டோர் நீங்க விடுங்க.
நாமக்கல் சதீஷ் மாடியா, நாமக்கல் சதீஷ் மாடு நொறுக்கி அடிக்கிறியா? ஆத்தா வீரர்களே எச்சரிக்கை, ஓசிக்க ஓட்டு.
அந்த எக்ஸிட் டோர் நீங்க விடுங்க. எக்ஸிட் டோர் நீங்க விடுங்க.
தம்பி வீரர்கள் எச்சரிக்கை இருங்க. ஏய் கேட்டு அடிங்க பாரு, ஏய் கேட்டு அடிங்க. அங்க பாஞ்சுக்கிட்டு தம்பி டிக்கெட் மேல ஏத்துக்கிறாரு. ஏன்டா சத்தம் எடுக்கிறீங்க? அதிகாரி உத்தரவுடா. அவனே அவனே ஆடே அப்பா சூப்பர் பேடா.
அழகுடா
எச்சரிக்கை, ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட, நொறுக்குதா வீரர்களே.
அழகுடா அழகா அழகுடா அழகுடா அழகா அழகா ஆஹா அழகுடா.
அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது கொடுப்பா.
அண்ணா
மாடு வெற்றி பெற்றது.
50,000 அண்ணன் ஜெயராம பேரை கேட்டாலே அழகு.
வெளில போனா
சூப்பர் மாரியா மெரடியா சூப்பர் மாரியா. மாட்டுக்கார விளைக்கிறேன் நான் சூப்பர் மாரியா. மாடு வெட்டி போடுது.
ஒரு ஸ்டீல் பீரோ, ஒரு ஸ்டீல் பீரோ. ஆயா டை டை டை, நொறுக்குதா நொறுக்குதா, வாடா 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 வாடா, தொட்டு பார் தொட்டு பார். அவன மண்ணிய போச்சு மங்களமா வருதா. டேய் ஓசியில வாடா. அன்னைக்கு அப்பா டிக்க மேல ஏத்துறா. டேய் டிக்க வாடா வாடா வாடா. ஏ ஆத்தாடா ஆத்தா வெட்டு குட்டு மாதிரி பாருங்க. அப்பா சாமி நோடிக்கு எடுத்துருச்சு. மாடு வெட்டி விட்டது. மாண்பு மிகு அமைச்சர் KR Periyaperumal வழங்கும் ஒரு பீரோ, ஸ்டீல் பீரோ. ஏ கட்டில் குலாசு. ஏ தம்பி டிக்க மேல ஏத்துறா. அருமை அருமை. மாடு வெட்டி விடு.
இந்த பேஜுக்கு கடைசி 5 மாடு.
இந்த பேச்சு கடைசி 5 மாடு. ஆதி சிவன்டா, ஆதி சிவன்டா, ஆதி சிவன்டா. சூப்பரா சூப்பர் மாடா. தெரிஞ்ச விட்டுருச்சா, தொட்டு கூட பார்க்கல.
ஒரு சைக்கிள் ஏகே பிரஸ் திருப்பூர் துபாய் மாடு. ஆயிரா டை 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 சு ஆச்சடா ஆச்சடா ஆச்சடா, நொறுக்குறா நொறுக்குறா. 2 பேரு 3 பேரு. தம்பி தம்பி நீ அவ்வளவு மாட்டை பிடிக்காத, மாட்டை பிடிக்காத. மாடு வெட்டி விட்டுறது தம்பி. 3 வாரத்தை விளக்கிட்டா மாடு ஜெயிச்சிருச்சு. விட்டு மாடு வெட்டி விட்டுறது, மாடு வெட்டி விட்டுறது. அதை விட்டா இன்னும் 10 10 கூட தூக்கிறீங்க. ஆனா நியாயம் வேணும்ல. ஏகே பிரஸ் அருள் திருப்புவனம் துபாய் மாடு.
அவனுக்கு பிடிக்கலன்னா உனக்கு போ பின்னாடி.
சூப்பர் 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 சூப்பர். தொட்டு பாரு தொட்டு பாரு தொட்டு பாரு. அடடா தொட்டு பாருறியா, தொட்டு பாத்துக்கோ, பிடிச்சு பாக்குறியா? Super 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 super. யாரு வந்து யாரு வந்து யாரு வந்து? அடடா சூப்பர் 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 சூப்பர். அருமை அருமை தம்பி, தொட்டு பாரு. சரியான பிடிச்சு பாரு தம்பி, சரியான பிடிச்சு பாரு. சூப்பர் சூப்பர் சூப்பர். என்ன கோவம், என்ன கோவம் மாட்டுக்கு, என்னையா கோவம்? மாட்டுக்கு பேர் என்ன? அண்ணே, மாட்டுக்கு பேர் என்ன?
தளபதி காட்டன் மாடுப்பா.
தளபதி
காட்டன் மாடு, காட்டன் மாடு. மட்ட காணி, மட்ட காணி. கள்ளக்குடியே அதிரியா, கள்ளக்குடியே அதிரிங்க.
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். புடிச்சு பாரு தம்பி. பிடிக்க ஆள் இருக்கா? பிடிக்க ஆள் இருக்கா? பிடிக்க ஆள் இருக்கா?
சூப்பர் மாடியா. களமே அதிரியா, பிடிக்க ஆள் இல்ல.
பிடிக்க
மாடுபிடி வீரர் பிடிக்க மாட்டேன். இறங்கி பிடிக்க மாட்டேன். ஏ இறங்கி பிடிக்கியா? ஒரு ஆள் புடியா பாப்போம், ஒரு ஆள் புடியா. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாட்டேன்.
முடிஞ்சா முயற்சி செய், இல்லைன்னா
காட்டன் மாடு, மாடு உள்ள நிக்க நோட் பண்ணிக்க.
டைம் கொடுங்க, டைம் கொடுங்க. முடிஞ்சதுன்னா டைம் அனௌன்ஸ் பண்ணு.
மாடு வெற்றி பெறுதுப்பா. மாடு வெற்றி பெறுது. ஒரு சைக்கிள்
மாடை கூட்டிட்டு போப்பா. முடிஞ்சது, முடிஞ்சது.
நிக்கிறது.
Very good.
அடுத்த மாடு மலேசியா தத்து தவராசி எஸ்பி சார் வந்த மாடு சேலம் வேதாளம் குரூப்
கூட்டிட்டு போய்.
தம்பிகள் அம்மாபட்டி இடையாத்தூர் சேகருக்கு வந்த மாதிரியா? இடையாத்தூர் சேகர் அவர்களுக்கு வந்த மாதிரி. எச்சரிக்கை, எச்சரிக்கை. சூப்பர், சூப்பர். நோய்க்கு இருக்கு, நோய்க்கு ஓசியிலே ஓட்ட, ஓசியிலே ஓட்ட. அண்ணே, இளைஞர் சார்பாக மேலப்பனையூர் ராஜா குரூப்ஸ் ராட்சசன் நினைவாக மாறியா.
பைசைக்கிள் பிரசிடண்ட் பைல ஹானபிள்.